முக்குலத்தோர் சரித்திரம். கள்ளர், அகமுடையார், மறவர் ஆகிய மூன்று சமூகத்தினரான இவர்களை மூன்று குலத்தவர்களாக கொண்டு முக்குலத்தோர் என்றும் பொதுவாக ராஜ குலத்தினர் என்று பொருள்படும் சமஸ்கிருத சொல் தேவர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். தேவர்கள் 1891 இந்தியாவின் முதல் சாதிவாரி கணக்கெடுப்பில் தமிழ் போர்க்குடிகள் என்று ஆங்கிலேயர்களால் வகைப்படுத்தப்பட்டனர். ஆங்கிலேயர்களை கடுமையாக எதிர்த்து போர் புரிந்து அவர்களிடம் ஆட்சியை இழந்து தேவர்கள் சிதறிப் போனார்கள். மூவேந்தர்களின் ஆட்சிக்கு பின் அவர்களின் வழி வந்த முக்குலத்தோர் சிற்றரசர்களாக இருந்தனர். இவர்களிடம் ஒற்றுமையின்மையால் விஜயநகர ஆட்சி காலத்தில் பாளையக்காரர்களாக மாற்றப்பட்டனர். பின்பும் ஒற்றுமையின்மையால் ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் ஜமீன்களாக ஒடுக்கப்பட்டனர். இங்கே படையெடுத்து வந்த முகமதியர், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள், மராட்டியர்கள், டச்சு, பிரெஞ்சு மற்றும் ஆங்கிலேயருக்கு எதிரான போர்களில் ஈடுபட்டதற்கான வரலாற்று ஆதாரங்கள் 70% மேலாக ஆதாரங்கள் முக்குலத்தோருக்கே உள்ளது. மூவேந்தர்களுக்கு பிறகு இங்கு இருந்த தமிழ் மன்னர்களில் சேதுபதி மன்னரும் தொண்டைமான் மன்னரும் மருது பாண்டியர்களும் முக்கியமானவர்கள். கிழவன் சேதுபதி மன்னரே சிறந்து விளங்கியவர். முக்குலத்தோர் பற்றிய 18ஆம் நூற்றாண்டு பாதிரியாரின் குறிப்புகள். பாதிரியார் பவுச்சே என்பவர் கிபி 18ஆம் நூற்றாண்டில் கிழக்கு ராம்நாட்டிலிருந்து கிறிஸ்தவ மதம் பற்றிய பரப்புரைகளை செய்து வந்தவர். சிவகங்கை மன்னர் சசிவர்ணதேவர் காலம் முதல் மருதுபாண்டியர் காலம் வரை தான் நேரில் கண்ட நிகழ்வுகளை குறித்து வைத்திருந்தார். இவர் முக்குலத்தோராகிய கள்ளர், மறவர், அகமுடையாருக்குள் இருந்த தொடர்புகள் பற்றி பல தகவல்களை குறிப்பிட்டுள்ளார். அவற்றின் தொகுப்பை உள்ளது உள்ளபடியே நாம் காணலாம். மறவர்களைப் போலவே அவர்களது மற்றொரு பிரிவினரான கள்ளர்களும் பாலை நில பண்புகளை பெற்றிருந்தனர். இவர்கள் தங்களை கட்டுப்படுத்த நினைப்பவர்களை எதிர்க்க எப்போதும் தயங்கியதே இல்லை.
மறவர்களும் கள்ளர்களும் போர்க்குணம் கொண்டு காணப்பட்டனர். கள்ளர்களைப் போலவே அவர்களின் உறவினர்களான மறவர்களும் தங்களை தேவர் என அழைத்து கொண்டனர். பாதிரியார் கள்ளர்களையும் மறவர்களையும் கசின்ஸ் என குறிப்பிட்டுள்ளார். அதாவது தமிழில் ஒரு மூதாதையர் வழி வந்தவர்கள் என பொருள்படும். அகம்படியர் அல்லது சேர்வைக்காரர்கள் மறவர் மன்னர்களிடத்தில் மிகவும் கௌரவமிக்க பொறுப்புகளை வகித்தவர்கள். சிறுவயல் அகம்படியர்கள் சிவகங்கை சமஸ்தான குடும்பத்தோடு மிக நெருங்கிய உறவு கொண்டவர்கள். அகம்படியர்கள் வேறுபட்ட பல பட்டங்களை பயன்படுத்தி வந்தாலும் கள்ளர் மற்றும் மறவருடன் அவர்களுக்கு உள்ள தொடர்பு வலுவாகவே உள்ளது. இம்மூவரும் ஒரே வகுப்பினர் என்பதை உணர்ந்தே இருந்தனர். தமிழ் சமூகத்தில் ஒரு வீட்டில் தலைவர் இறந்துவிட்டார். அவரது இறுதி சடங்குகளை அந்த வீட்டில் அவருக்கு அடுத்தபடியான முக்கியத்துவம் கொண்ட மூத்த பிள்ளை செய்வது வழக்கம். இதே நடைமுறையில் செம்பி நாட்டு மறவர் மன்னர் இறந்துவிட்டால் அவருக்கு அடுத்தபடியாக அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று இறுதி சடங்கு முதலியவற்றில் மூத்த மகன் என்னும் இடத்தில் இருந்து செய்வது அகம்படியர்களே. மறவர்களுக்கும் அகமுடையார்களுக்கும் தந்தை மகன் போன்ற உறவு நிலவுகிறது. ராமநாதபுரம் மறவர் மன்னர்களை தங்களது ஆதி மூதாதையர் என அகம்படியர்கள் கூறுகின்றனர். மறவர் மன்னவர்களின் விசுவாசமிக்க தளபதிகளாக விளங்கிய அகம்படியர்கள் கல்வியில் சிறந்தும் சமஸ்தான கணக்கு வழக்குகளை கையாளும் திறமை பெற்றும் இருந்தனர். மறவர் மன்னர்களின் மிக திறமை வாய்ந்த அமைச்சர்களான துரைசாமி தாண்டவராய பிள்ளை, வெள்ளையன் சேர்வை ஆகியோரும் அகம்படியர்கள் என குறிப்பிடத்தக்கது. ஒரே மூதாதையரில் இருந்து பிரிந்த கள்ளர், மறவர், அகமுடையார்கள் திருமண உறவுகளை கொண்டுள்ளனர். இன்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாடு சமஸ்தானங்கள் மண உறவில் இணைந்துள்ளதை அறிய முடிகிறது. செம்பி நாட்டு மறவர் தலைவர்கள் அகம்படிய பெண்ணை மணப்பது வழக்கமாக இருந்தது. இவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை தாய் வழியை பின்பற்றி அகம்படியர் மட்டுமே திருமணம் செய்ய வேண்டும். மறவரில் திருமணம் செய்ய இயலாது. ஒருவேளை பெண் பிள்ளை பிறந்தால் அந்த பெண் தந்தை வழியில், அதாவது மறவரில் திருமணம் செய்யலாம். ஆனால் அகம்படியரில் திருமணம் செய்ய இயலாது. இவற்றின் மூலம் 18ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலேயே கள்ளர், மறவர், அகமுடையார்கள் ஒரே சமூகமாக நெருங்கிய உறவுடன் வாழ்ந்து வந்ததை அறிய முடிகிறது. தமிழர்களை பிரித்து ஆள சூழ்ச்சி செய்ய வந்த வெள்ளையர்கள் ஏன் மூவரும் ஒரே வகுப்பினரான முக்குலத்தோர் என குறிப்பிட வேண்டும்? முக்குலத்தோர் அனைவரும் ஒரே மூதாதையரிலிருந்து பிரிந்தவர்களே என்பதை ஃபாதர் பவுச்சேயின் குறிப்புகள் எளிமையாக நமக்கு உணர்த்துகிறது.
சேதுபதி மன்னர் அவர்கள் இதை பற்றி கூறியது: ராமநாதபுரம் மன்னர் மாட்சிமை தங்கிய ராஜராஜேஸ்வர சேதுபதி அவர்கள் கரந்தை தமிழ் சங்கத்தின் 5வது ஆண்டு விழாவில் தலைமை உரையாற்றினார். அத்தலைமை உரையில் அவர் பேசியதாவது: சோழர்களுக்கு முன் இப்போதுள்ள மறவர், கள்ளர் சாதியினரின் முன்னோர்கள் நாகர் என்ற பெயரில் இச்சோழ நாட்டை ஆட்சி புரிந்தனர். அப்போது அவர்களின் தலைநகரமாக காவிரி பூம்பட்டினம், தஞ்சை, திருக்குடந்தை விளங்கின என்பதை சரித்திரங்கள் வாயிலாக அறிகிறோம். ராஜாளியாரின் கூற்று. மேன்மை பொருந்திய வ. கோபாலசாமி ரகுநாத ராசாளியார் அவர்கள் இந்திர குலாதிபர் சங்கத்தின் 4வது ஆண்டு விழாவில் தலைவர் உரை ஆற்றினார். அவ்வுரையில் அவர் பேசியதாவது: இந்நாட்டை ஆண்ட அரசர் பெருமக்களுள் சோழரை கள்வர் என டாக்டர் பர்னலும் வெங்காசாமி ராவ் அவர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். ஐயங்கார் அவர்களின் கூற்றுப்படி திருவாளர் மா. சீனிவாச ஐயங்கார் அவர்கள் சோழர் சாதியில் கள்ளர் என்றும் பாண்டிய சாதியில் மறவர் என்றும் ஒரு சாரார் கொள்கை என்றனர். வரலாற்று அறிஞர் எட்கர் தர்ஸ்டன் கள்ளர், அகமுடையார், மறவர் ஆகிய 3 சாதியினரும் தேவர் எனும் சாதியின் கீழ் ஒருங்கிணைக்கப்படுகின்றனர். 3 சாதியினராக இவர்கள் 3 குலத்தவர்களாக கொண்டு முக்குலத்தோர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆங்கிலேயரில் இனவரையியல் ஆய்வாளரான திரு எட்கர் தர்ஸ்டன் நூற்றாண்டுகளுக்கு முன்பு தென்னிந்திய மக்களின் சாதிகள் பற்றி பல்வேறு ஆராய்ச்சிகள் செய்து தென்னிந்திய குலங்களும் குடிகளும் என்ற நூலை பல தொகுப்புகளாக வெளியிட்டார். அவற்றில் கள்ளர், மறவர், அகமுடையார் பற்றியும் ஆய்வு குறிப்புகளை எழுதியுள்ளார். அகமுடையார் பற்றிய செய்திகள். அகம்படியன் என்பதற்கு உள்ளே இருப்பவன் என்று பொருள். அவர்கள் அரசரின் அரண்மனைகளில் அல்லது கோயில்களில் வேலை புரிவோர். தஞ்சாவூர் அகமுடையார் தெற்கத்தியார் எனப்படுவர். அகமுடையானின் பட்ட பெயர் சேர்வைக்காரர். கள்ளர், மறவர், அகம்படியர் என்னும் 3 வகுப்பினருக்கிடையே திருமண கலப்பு உண்டு. மறவ அகம்படிய திருமண கலப்பினால் தோன்றிய அகமுடையார் என்று சொல்லப்படுகிறது என்கிறார். கள்ளர் பற்றிய செய்திகள். கள்ளரில் தலைமைக்காரர் அம்பலக்காரர் எனப்படுவார். கள்ளரில் தெற்கத்தியார் எனப்படுவோர் புதுக்கோட்டையில் காணப்படுகின்றனர். தஞ்சாவூரில் உள்ள கள்ளருக்கு மறவன், அகமுடையான் முதலிய பெயர்கள் வழங்கப்படுகிறது. கள்ளன், மறவன், அகமுடையான் மூவருக்கும் நெருங்கிய உறவு உண்டு. கள்ளரின் வழக்கமான பட்டப்பெயர் அம்பலக்காரன். அவரில் சிலர் அகமுடையான், சேர்வை, தேவன் எனவும் பெயர் பெறுவர் என்கிறார். மறவர் பற்றிய செய்திகள்.
கள்ளரின் உட்பிரிவில் மறவரும் காணப்படுகின்றனர். இராமநாதபுரத்து செம்பிய நாட்டு மறவர் அகம்படியாரை தமது வர்க்கமாக கருதுவார். மறவருக்கு அகம்படியானே கொல்லிக்குடம் சுமந்து சுடலைக்கு கொண்டு செல்வான். மறவரின் பட்டப்பெயர் தேவன், தலைவன், ராயன், கரையாளன், ராஜன் என்பன என்கிறார். பரிவாரம். இதுவும் போக அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்று முக்குலத்தோரிலும் கரைந்து போன பரிவாரம் என்னும் பணியாளர்களையும் அவர் ஆராய்ந்துள்ளார். பரிவாரத்தில் மறவர் அகம்படியாருள் ஒரு பிரிவினர் இருந்தனர். அவர்கள் சின்ன ஊழியம், பெரிய ஊழியம் என இரு வகையினர் எனப்படுகின்றனர். மேற்கண்டவற்றிலிருந்து நற்சிந்தனையுடையோர் அறியும் செய்தி என்னவென்றால், முக்குலத்தோர் என்பது வெறும் வாய்ப்பேச்சுக்கான அரசியலுக்கான மூவரில் ஒரு குழுவின் சுயநலத்திற்கான கட்டமைப்போ அல்லது செயற்கையாக ஏற்படுத்தப்பட்ட அமைப்போ அல்ல என தெளிவாக நாம் உணரலாம். நெல்சன் கூற்றுப்படி, நெல்சன் எனும் ஆங்கில ஆய்வாளர் தனது மதுரா கண்ட்ரி மேனுவல் எனும் நூலில் மறவப்படை என்பது மறவர்கள் மற்றும் அவர்களது சகோதர இனம் அகம்படி ஆகிய இருவரும் இணைந்தது, ஒரே பொது மூதாதையரை கொண்டவர்கள், ஒரே இரத்தம் என்கிறார். தொகுப்பு: திரு கி.சா. முனிராஜ் வானதிராயர், திரு சியாம் சுந்தர் சம்பட்டியர். தமிழகத்தில் வாழும் கள்ளர் மரபினர் முக்குலத்தோரின் ஒரு பிரிவினர். கள்ளர், மறவர், அகமுடையராகிய முக்குலங்களும் போர் தொழிலை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்து வந்ததால் இந்த மூன்று சாதியினரும் முக்குலத்தோர் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த மூன்று குலத்தினரும் தேவர் என்ற பொதுவான பெயரோடு அறியப்படுகிறார்கள். கள்ளர் மரபில் அறந்தாங்கி தொண்டைமான், புதுக்கோட்டையார், புதுக்கோட்டை பல்லவராயர், புதுக்கோட்டை தொண்டைமான், பல ஜமீன்தார்களும் பெரு நில உரிமையாளர்களும் இருக்கின்றனர். கள்ளர் படைப்பற்று, கள்ளர் நாடு, கள்ளர் தடி, கள்ளர் வரலாறு. வரலாறு என்றால் வந்த வழி என்று பொருள். வந்த வழி தெரியாதவர்களுக்கு போகும் வழி புரியாது. வரலாற்றை நாம் நினைவு கூர்வதற்கு காரணம் கடந்து போன ஈகங்களை எண்ணி கண்ணீர் விடுவதற்காகவும் நிகழ்த்திவிட்ட வீரங்களை சொல்லி பெருமை பேசுவதற்காகவும் அல்ல. வருங்காலத்திற்கு வழி சமைப்பதற்கு அந்த ஈகமும் வீரமும் வழிகாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். கள்ளர்களின் நான்கு முக்கிய பிரிவுகள்: ஈசநாட்டு கள்ளர், இவர்கள் திருச்சி, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை பகுதியில் வசிக்கின்றனர். கிளைவழி கள்ளர், சிவகங்கை அம்பலக்கள்ளர், நாட்டார் கள்ளர், சிவகங்கை மதுரை, பிரமலை கள்ளர், மதுரை உசிலம்பட்டி, தேனி, கம்பம், திண்டுக்கல் இந்த பகுதியில் இருந்து வருகின்றனர். இதுவே முக்குலத்தோரின் சரித்திரம். இந்த விவரங்கள் பற்றிய நூல் உங்களுக்கு தேவையானால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் அந்த நூல் பற்றிய விவரங்கள் பதிவு செய்யப்படுகிறது. தேவையானவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.